இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காரைக்கால் துறைமுக விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு, கருக்கலாச்சேரி மீனவ மக்கள் போராட்டம். உலக கருப்பழகி பட்டம் பெற்ற மாடலிங் தற்கொலை, போலீசார் தீவிர விசாரணை. அமைச்சரவை மாற்றத்தில் முதல்வருக்கு நெருக்கடி, ஆதிதிராவிடர் நலத்துறை ஒதுக்குவதில் குழப்பம். கருப்பழகி பிரிவில் உலக அழகி பட்டம் வென்ற புதுச்சேரியை சேர்ந்த மாடல் அழகி ஃபேஷன் ஷோ உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை நடத்தியதில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலை செய்து கொண்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி காராமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் சங்கரபிரியா என்கிற சான் ரேச்சல். இவர் கடந்த ஆண்டு சத்யா என்பவரை திருமணம் செய்து கொண்டு நூறடி சாலையில் வசித்து வருகிறார். கருப்பு நிறம் கொண்ட இவர் மாடலிங் துறையில் மிஸ் புதுச்சேரி இரண்டாயிரத்தி இருபது, மிஸ் பெஸ்ட் ஆட்டிடியூட் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, மிஸ் டார்க் குயின் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, குயின் ஆஃப் மெட்ராஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, மிஸ் ஆப்பிரிக்கா கோல்டன் இந்தியா போட்டியில் இரண்டாவது இடம் என பல விருதுகளை பெற்றுள்ளார். அது மட்டுமன்றி இவர் மாடலிங் துறைக்கு வரும் பெண்களுக்கு பயிற்சியும் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் ரேச்சல் கடந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி தனது தந்தை வீட்டுக்கு வந்தவர் அங்கு அதிக அளவில் தூக்கம் மற்றும் இரத்த கொதிப்பு மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். இதனை கண்ட அவரது சகோதரர் கௌதம் மற்றும் தந்தை காந்தி ஆகியோர் ரேச்சலை புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வந்தனர். இதனிடையே அங்கு சிகிச்சை பெற பிடிக்காமல் யாரிடமும் சொல்லாமல் ரேச்சல் தனது தந்தை வீட்டிற்கு சென்று தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு தனது கணவர் வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கே சென்று இரண்டு நாட்களில் அவரது கை கால்கள் வீக்கமடைந்ததை அடுத்து அவர் மூலக்குளம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது இரண்டு கிட்னியும் செயலிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து அவரை மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்தவர் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனை அடுத்து அவரது உடலை உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து ரேச்சலின் தந்தை காந்தி உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் பல்வேறு ஃபேஷன் நிகழ்ச்சிகளை நடத்த ரேச்சல் கடன் பெற்றதாகவும் அது குறித்து தனது கணவரிடம் கூட கூறாமல் மன உளைச்சலில் இருந்ததாகவும் தனது மரணத்திற்கு கணவரோ மாமியாரோ காரணமில்லை என கடிதம் எழுதி வைத்திருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
தொடர்ந்து அவர் தற்கொலை செய்து கொண்டதற்கு அவருக்கும் அவரது கணவருக்கும் ஏதேனும் பிரச்சனையா அல்லது வேறு ஏதாவது காரணமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மாடல் அழகி தற்கொலை செய்து உயிரிழந்த சம்பவம் சக மாடலிங் அழகிகள் இடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கவர்னர் முதல்வர் மோதல் ஏற்பட்டு சமாதானம் ஆகியுள்ள நிலையில் புதுச்சேரி அமைச்சரவையில் ஆதிதிராவிடர் அமைச்சரை நியமிக்கும் புதிய நெருக்கடி முதல்வர் ரங்கசாமிக்கு ஏற்பட்டுள்ளது. என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அமைச்சரவையில் இரண்டு ஆதிதிராவிடர் அமைச்சர்கள் இருந்தனர். இதில் என்ஆர் காங்கிரஸ் அமைச்சராக இருந்த சந்திர பிரியங்கா பல்வேறு பிரச்சனைகளால் ஒன்றரை ஆண்டிற்கு முன் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அந்த பதவிக்கு காரைக்காலிற்கு பிரதிநிதித்துவம் அளிக்கும் வகையில் திருமுருகனுக்கு அமைச்சர் பதவி வழங்கினார். அதைத் தொடர்ந்து கடந்த மாதம் அமைச்சர் சாய் சரவணகுமாரை பாஜக தலைமை அமைச்சர் பதவியிலிருந்து திடீரென ராஜினாமா செய்ய வைத்தது. அந்த பதவியை ஜான்குமாருக்கு வழங்கியுள்ளது. இந்த நிலையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அமைச்சரவையில் ஆதி திராவிடர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லாமல் உள்ளதால் வரும் தேர்தலில் ஆதி திராவிடர் ஓட்டுகள் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும் என தகவல்கள் வெளியாகின. இதுகுறித்து பாஜக முக்கிய பிரமுகர்களுடன் ஆலோசனை செய்த முதல்வர் ரங்கசாமிக்கு கிடைத்த பதில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதில் ஆதி திராவிடரான சாய் சரவணகுமாரை நீக்கிய பாஜக அதற்கு பதிலாக மைனாரிட்டி கிறிஸ்தவரான ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவியை வழங்கிவிட்டோம். என்ஆர் காங்கிரஸ் அமைச்சரான ஆதி திராவிடர் சந்திர பிரியங்காவை நீக்கியதற்கு நீங்கள்தான் ஆதி திராவிடத்திற்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என பாஜக தரப்பில் இருந்து பதில் கிடைத்துள்ளது. இதனால் என்ன செய்வது என்ற குழப்பத்தில் இருந்த முதல்வர் ரங்கசாமி தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி வரும் ஒரு அமைச்சரை நீக்கிவிட்டு ஆதி திராவிடரான லட்சுமிகாந்தனுக்கு அமைச்சர் பதவி வழங்கலாமா என யோசித்து வருவதாக என்ஆர் காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தை கருக்கலாச்சேரி கிராமத்தில் விரிவாக்கம் செய்யும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கருக்கலாச்சேரி மீனவ கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கம் செய்யும் பணிக்காக மத்திய அரசு நூற்றி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த நிலையில் மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கம் பணி செய்தால் தங்கள் கிராமத்தில் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை பிரச்சினைகள் ஏற்படும் என்பதால் மீன்பிடி துறைமுக விரிவாக்கம் செய்யும் இடத்தை மாற்றக்கோரி கருக்கலாச்சேரி மீனவ கிராமத்தை சேர்ந்த பெண்கள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி அரசு மாவட்ட நிர்வாகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கருக்கலாச்சேரி மீனவ கிராமத்தை சேர்ந்த மக்கள் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் ஆதரவு தெரிவித்தார். இந்த நிலையில் இன்று காரைக்கால் மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கம் செய்யும் பணிகள் குறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் கூடுதல் செயலாளர் ஆய்வு செய்ய உள்ள நிலையில் கருக்கலாச்சேரி மீனவ மக்கள் அப்பகுதியில் போராட்டம் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க மாநில தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நேற்று பனிரெண்டாம் தேதி அன்று மாலை கவுண்டன் பாளையத்தில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் உள்ள அன்சாரி துரைசாமி நாயக்கர் உள்ளரங்கத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அமைப்பாளர் கணபதி தலைமை தாங்கினார். வன்னியர் சங்க கௌரவ தலைவர் துரை ஜெயக்குமார், சமூக முன்னேற்ற சங்க ஆலோசகர் டி ஜி கிருஷ்ணராஜ், பாட்டாளி தொழிற்சங்க மாநில தலைவர் ஜெயபாலன், மாநில பொருளாளர் முகமது யூனஸ், வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் பாண்டுரங்கன், சமூக முன்னேற்ற சங்க செயலாளர் சிவபிரகாசம், முன்னாள் தலைமை நிலை செயலர் இளங்கோவன், தட்டாஞ்சாவடி தட்சிணாமூர்த்தி, மேலும் மாநில வன்னியர் சங்க பொருளாளர் நரசிம்மன் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். வன்னியர் சங்க பொறுப்பாளர் உட்பட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வருகின்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரில் மருத்துவர் ஐயா அவர்களின் தலைமையில் நடைபெறும் வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாட்டிற்கு புதுச்சேரியிலிருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் கலந்து கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி மருத்துவர் ஐயா பிறந்த நாள் பசுமை தாயக நாளாக மாநிலம் முழுவதும் மரக்கன்றுகள், மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்குதல், ஏழை எளியோருக்கு அன்னதானம், கொடியேற்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து சிறப்பாக கொண்டாடுவது என தீர்மானிக்கப்பட்டது. புதுவை மாநிலத்தில் மக்களாட்சி நடைபெற மாநில திட்டங்கள் உடனடியாக செயல்படுத்திட புதுவை மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்துகிறோம். கதிர்காமத்தில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் கட்டிட கட்டமைப்பு வசதிகள் மற்றும் தலைசிறந்த இளம் மருத்துவர்கள் இருந்தும் போதிய நிதி ஆதாரங்களும் போதிய ஊழியர்களும் இல்லாததால் அந்த மருத்துவமனை வளர்ச்சி பெறாமல் உள்ளது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு இடையே அந்த மருத்துவக் கல்லூரியை உலகத்தரம் வாய்ந்த மருத்துவக் கல்லூரியாக மற்றும் மருத்துவமனையாக்க முயற்சி செய்து வருகிறார். ஆகவே அந்த கல்லூரிக்கு தேவையான கூடுதல் நிதியை மத்திய அரசு ஒதுக்கி தர வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
புதுச்சேரியில் புதியதாக மதுபான ஆலைகள் திறப்பதற்கு இந்த அரசு அனுமதி வழங்கக்கூடாது. அப்படி அனுமதித்தால் மக்களை திரட்டி பாட்டாளி மக்கள் கட்சி போராடும் என்று இந்த ஆறு தீர்மானங்களும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாநில அமைப்பாளர் கணபதி அவர்கள் பேசியதாவது: தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவும் குழப்பம் தற்காலிகமானது. எதுவாயினும் நிர்வாகிகள் கட்சியினர் அதனை பெரிதுபடுத்த வேண்டாம். ஐயா அவர்கள் நமக்கு இட்ட பணிகளை நாம் செய்து கொண்டே இருப்போம். நம்மை பாதுகாக்கின்ற பணிகளை அவர்கள் இருவரும் இணைந்தே செய்வார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் கல்வி வேலைவாய்ப்பில் எம்பிசி இட ஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் மாநில அந்தஸ்து சம்பந்தமாக உறுதியான நிலைப்பாட்டை முதல்வர் அவர்கள் எடுக்க வேண்டும். ஆளுகின்ற என்ஆர் காங்கிரஸ் பாஜகவிற்குள் அதிகார போட்டி நிலவுகிறது. இதனால் இந்த ஆட்சி எதிர்பார்த்த வளர்ச்சி புதுச்சேரி மாநிலம் அடையவில்லை. அதேபோன்று கடந்த மூன்று ஆண்டுகளாக சட்டமன்றத்தில் அறிவித்த பணி நீக்கம் செய்யப்பட்ட அரசு ஊழியர்கள் மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் என்று மாநில அமைப்பாளர் கணபதி அவர்கள் பேசினார். அரியூர் தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் அரியூர் தாமரை நகரில் அருள் பாலிக்கும் அருள்மிகு தாமரை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் சனிக்கிழமை அன்று விக்னேஸ்வர பூஜை, நவகிரக ஹோமம், பூர்ணகுதி தீபாராதனை, முதல் கால யாகசாலை பூஜைகளும் அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை, நாடி சந்தனம், மகா பூர்ணகுதி, யாத்ரா தானம், சங்கல்பம், கடம் புறப்பாடு நடைபெற்று விமானம் மற்றும் ராஜ கோபுரங்களுக்கு கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காவல் உதவி ஆணையர் கண்ணபிரான் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அரியூர் முருகப்பன், தண்டபாணி, சதீஷ்குமார் ஆகியோர் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அரியூர் பாரதி நகர், தாமரை நகர், வெங்கடேஸ்வரா நகர் ஆலய நிர்வாகத்தினர், விழா குழுவினர், கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுமை கைவினை கலைஞர்கள் கூட்டுறவு சங்க கண்காட்சி திறப்பு விழா முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், எம்பி வைத்திலிங்கம் பங்கேற்பு. புதுச்சேரி புதுமை கைவினை கலைஞர்கள் கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக கைவினைப் பொருட்கள் கண்காட்சி தொடக்க விழா புதுச்சேரி கடற்கரை கிராஃப்ட் பஜார் வளாகத்தில் நடைபெற்றது.
இவ்விழாவில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் கோவிந்தராஜ் மற்றும் திட்ட மேலாளர் ஜெயராமன், தொழில் மற்றும் வணிகத்துறை துணை இயக்குநர் நரேந்திரன், கைவினை அபிவிருத்தி உதவி இயக்குநர் ரூப்சந்தர், கலைமாமணி ராஜி சிற்பி பத்மஸ்ரீ வி கே முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கி கண்காட்சியை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கு தலைவர் சேகர் வரவேற்றார். செயலாளர் ரமேஷ் நன்றி கூறினார். இந்நிகழ்வினை துணைத் தலைவர் புவனேஸ்வரி மற்றும் இயக்குநர்கள் கலைமாமணி சண்முகம், செல்வகுமார், பாலமுருகன், முத்து, சுரேஷ்குமார் ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கைவினை கலைஞர்கள், பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு கைவினைப் பொருட்களின் கண்காட்சியை கண்டு களித்து சிறப்பித்தனர். ஏம்பலம் தொகுதிக்கு உட்பட்ட கிருமாம்பாக்கம் பகுதியில் தனியாக அனைத்து வசதிகளுடன் கூடிய ஐந்து ஏக்கர் பரப்பளவில் விளையாட்டு அரங்கம் ஏற்படுத்த கோரி கிருமாம்பாக்கம், பனித்திட்டு, சேலியமேடு, அரங்கனூர் உள்ளிட்ட பதினைந்து கிராமங்களைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்ட மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கிருமாம்பாக்கம் மெயின் ரோட்டில் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சோமநாதன் தலைமை தாங்க சுசீந்திரன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த கலைவாணன், அருணாச்சலம், பரமன், நாகமுத்து, பாரதிதாசன், செந்தமிழன், சசிகுமார், கார்த்திகேயன், சீசப்பிள்ளை, ராஜேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக லெனின், வெற்றி செல்வம், பாகூர் ராமலிங்கம், அன்பு நிலவன், தந்தை பிரியன், நித்யானந்தம், தீனா, தமிழ்வாணன், குமரன், திருநாவுக்கரசு, மன்னார்சாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் முக்கிய விருந்தினராக புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலசங்க தலைவர் கராத்தே வளவன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். போராட்ட ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் அஜய், உபேந்திரன், ராஜசேகர், பிரசாந்த், பாரதி, நர்மதா, ஷர்மிதா, செல்வா, அரவிந்த், பார்த்திபன் ஆகியோர் நன்றி கூறினர். மேலும் கண்டன கோஷங்களும் எழுப்பப்பட்டது. மேலும் புதுவை அரசு உடனடியாக நில ஆர்ஜியம் செய்து விளையாட்டு அரங்க வேலைகளை தொடங்க வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இல்லையெனில் புதுவை அரசை கண்டித்து தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இரண்டாயிரம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சியில் பொருளாதாரத்தில் நலிவுற்ற மாணவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கிய உதவிய முன்னாள் மாணவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இரண்டாயிரம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் கல்லூரியின் தாளாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் America, England, Kuwait, Saudi Arabia, Germany மற்றும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கல்லூரியில் பயின்ற போது தங்களுக்குள் ஏற்பட்ட அனுபவங்களை வெளிப்படுத்தும் வகையில் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து கொண்டு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர்.
மேலும் கல்லூரி படிக்கும் பொழுது அவர்கள் செய்த குறும்புகள் மற்றும் பழைய நினைவுகளையும் கல்லூரியின் கட்டிடங்களை பார்த்தும் ரசித்தனர். மேலும் அந்த காலகட்டத்தில் பணிபுரிந்த பேராசிரியர்களுக்கு நினைவு பரிசுகளையும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து தற்போது கல்லூரியில் பயின்று வரும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு நிதி உதவி அளிக்கும் வகையில் கல்லூரிக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை கல்லூரி தாளாளரிடம் முன்னாள் மாணவர்கள் வழங்கினர். மேலும் கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து முன்னாள் மாணவர்கள் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு ரத்தம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் ராஜா, டீன் ராமசாமி, கல்லூரியின் துணை முதல்வர் புவனேஸ்வரி, நிர்வாக அலுவலர் சதானந்தம், பேராசிரியர் தயா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அரியூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு பாகூர் தொகுதி சமூக சேவகர் ரீகன் ஏற்பாட்டில் பொதுமக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரியூர் தாமரை நகர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா இன்று வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக ஆலய நிர்வாகத்தினர், சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்டோர் அன்னதானம் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக பாகூர் தொகுதி சமூக சேவகர் ரீகன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காவல் உதவி ஆணையர் கண்ணபிரான் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் அரியூர் சந்திரன், சூர்யா, சங்கர், மஞ்சினி, ஐயனார், முருகானந்தம், கௌஸ்துவபரணன், கல்யாண சுந்தரம் உட்பட முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வில்லியனூர் பகுதியில் துளுவ வேளாளர் நலசங்க கட்டிடம் திறப்பு விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் துளுவ வேளாளர் சங்க புதிய கட்டிடத்தை புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினர் எம் பி செல்வகணபதி மற்றும் அகில இந்திய அகமுடையார் மகாசபை நிறுவன தலைவர் ரஜினிகாந்த் அகமுடையார் இணைந்து சங்க கட்டிடத்தை திறந்து வைத்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக முதலியார்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள், புதுச்சேரி இம்பா அமைப்பு நிர்வாகிகள், வளவனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள், விழுப்புரம் மாவட்ட அகில இந்திய மகாசபை நிர்வாகிகள், நெல்லிக்குப்பம், கடலூர், புதுச்சேரி மற்றும் வில்லியனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை வில்லியனூர் துளுவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் அன்பரசு, கணேஷ், பாலபாஸ்கரன், ராகவன், கண்ணன், வெற்றிவேல், அருள், வெங்கடேசன், ஆதி நாராயணசாமி, ரவி, ரஜினி முருகன் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா ரமேஷ் மற்றும் குரு மாதவி ஜெயபிரகாஷ் நடத்தும் பதினாறாவது சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கத்தில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலைமாமணி தமிழ்வாணன், புதுவை மத்திய சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் ஸ்ரீ அரபிந்தோ சொசைட்டி ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீனிவாச மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சலங்கை பூஜை விழாவை துவக்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினர்கள் கலைமாமணி தமிழ்வாணன் மற்றும் மத்திய சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் பேசுகையில், நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி புதுச்சேரியில் நான்கு பகுதிகளில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொண்டு பாரம்பரிய முறையில் பரதம் மிக சிறப்பாக கற்பித்து வருகிறார்கள். சகோதரிகள் குரு உமா மற்றும் குரு மாதவி ஆகியோரால் நடத்தப்படும் நாட்டிய சாஸ்திராலயா இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் தெய்வீக கலையான பரதம் மற்றும் கர்நாடக இசையை பரப்பும் பயணத்தை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். ஆற்றல் மிக்க குருக்களான இவர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பாரம்பரிய முறையில் பரதம் கற்பித்து பரதத்தின் தெய்வீகத்தை அனைத்து நிகழ்ச்சிகளிலும் குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள நாட்டியாஞ்சலிகளில் வழங்குகிறார்கள். அவர்களின் மாணவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், காஞ்சிபுரம் கங்கை கொண்ட சோழபுரம், வேலூர் பொற்கோவில், சிதம்பரம் நடராஜர் கோவில், சென்னை கபாலீஸ்வரர் கோவில் மட்டுமல்லாமல் மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோவில் மற்றும் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் போன்ற பிரபலமான கோவில்களில் நிகழ்ச்சிகளை வழங்கியுள்ளனர். மேலும் சிறைச்சாலைகளிலும் மற்றும் புதுச்சேரி அரசாங்கத்தின் கலை மற்றும் கலாச்சாரத்துறை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு சபைகளின் நிகழ்ச்சிகளை சிறப்பாக வழங்கி பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளது பாராட்டத்தக்கது. மேலும் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குழந்தைகளுக்கிடையே தெய்வீக கலையை பரப்புவதற்கு அதிக நேரம் இவர்கள் செலவிடுவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மற்றும் சகோதரிகள் மலேசியா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளிலும் தங்கள் சீடர்களுடன் நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளது மிகவும் பாராட்டத்தக்கது. மேலும் பரதநாட்டியத்தை அதிகமாக பெண்கள் மட்டுமே கற்று வருவதாகவும் ஆண்களும் பரதத்தை கற்க முன்வர வேண்டும் என்றும் தெய்வீக கலையான பரதத்தை ஒருவர் கற்பிப்பதன் மூலம் உடல் நலம் மற்றும் மனநலம் ஆரோக்கியம் அடைவது மட்டுமல்லாமல் அவர் ஒரு பாடகராகவும் நடன கலைஞராகவும் மேலும் சமுதாயத்தில் நல்ல மனிதராகவும் காணப்படுகின்றனர். எனவே பரதத்தை ஆண்கள் பெண்கள் இருபாலரும் சமமாக கற்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். மேலும் இசை மற்றும் பரதத்தின் பாரம்பரியம் மாறாமல் பரதநாட்டியத்திற்கு உண்டான உருப்படிகளை வழங்கிய பதினைந்து மாணவர்களின் சலங்கை பூஜையில் அவர்கள் ஆடிய நடனம் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. புதுச்சேரியில் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற ஓவியப் போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு ஓவியங்கள் வரைந்து தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு காமராஜர் ஓவிய கலைக்கூடத்தின் சார்பில் லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் பள்ளி மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் இரண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு வண்ணம் தீட்டுதல், ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் இயற்கை காட்சி அல்லது மழைநீர் சேமிப்பு, எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அல்லது இயற்கை பாதுகாப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காமராஜரின் உருவப்படம் அல்லது கல்வி சிறப்பு வரைதல் என அந்தந்த வகுப்புக்கு ஏற்றாற்போல தலைப்புகளில் ஓவியம் வரைய அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இந்த போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புகளுக்கு ஏற்றாற்போல் ஓவியங்களை வரைந்து தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி ஓவியப் போட்டியில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த ஓவியங்களை ஆய்வு செய்த சிறப்பு ஓவியத்திற்கான பரிசுகள் விரைவில் வழங்கப்படும் என நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காரைக்கால் துறைமுக விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு, கருக்கலாச்சேரி மீனவ மக்கள் போராட்டம். உலக கருப்பழகி பட்டம் பெற்ற மாடலிங் தற்கொலை, போலீசார் தீவிர விசாரணை. அமைச்சரவை மாற்றத்தில் முதல்வருக்கு நெருக்கடி, ஆதிதிராவிடர் நலத்துறை ஒதுக்குவதில் குழப்பம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.